கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஒருத்தரை முட்டாள்னு நம்ம எந்த அடிப்படையில் சொல்கிறோம்? சிந்திக்கிறதே இல்லை. எல்லாரையும் பார்த்தோன்னே முதல்ல சொல்கிற வார்த்தையை முட்டாள், உனக்கு புரியவே இல்லையா? அவ்வளோ குழந்தைங்க கூட கேட்கும். இங்கேருந்து ஒருத்தர் கம்யூனிஸ்ட் கட்சிக்கார் ரஷ்யாவுக்கு போகிறார். அவன் நாலாவது படிக்கிற குழந்தை. இவர் போய் இப்போ போன உடனே பே பேசுறது வந்து கடவுள்லாம் இன்னும் நம்புறீங்களா இந்தியாவிலன்னு கேட்குது அந்த குழந்தை. அவர் அவர் என்ன சொல்கிறாரு வந்து இங்கே வந்து மேடையில் நாலாவது படிக்கிற குழந்தைக்கே அறிவு அறிவு பயங்கரமாக இருக்குது. ஆமாம், அங்கே இருக்கிற நாலாவது படிக்கிற குழந்தைக்கே என்னண்ணே கடவுள் இல்லைன்னு புரிஞ்சிருக்குது, இங்கே இருக்கிற உனக்கு என்ன பண்ணவே இல்லை, புரியவே இல்லை. இவர் போயிட்டு வந்த பெருமை இங்கே பெருமையாக வர பேசுங்கிறாரு. டேய், குழந்தையிலேருந்து அதுக்கு என்ன சொல்லித்தரானுங்க? ஆமாம்மா, பொது உடைமை, கடவுள் இல்லை, ஆமாம், கறியை வெட்டி எல்லாரும் பகிர்ந்துக்கணும், சக்தி கேட்ட உழைப்பு, தேவைக்கேற்ற ஊதியம், இந்த மாதிரிலாம் கல காயம்லன்னு சொல்லிட்டு உடச்சி தா தூள் தூளாக பண்ணி எல்லாரும் பொம்மையெல்லாம் வச்சுட்டானுங்க. அங்கே பெரிய பிரச்சனை ஆகி சோவியத் ருஷ்யா மா சின்ன பின்னமாயிட்டு நின்றுங்குது. இவர் பேசிட்டு போகிறாரு. இப்போ பிரில்லியன்சின்றது என்னவாயிடுச்சு? முட்டாள் யார் இப்போ? யாரை வேணா யாரை வேணா டக்குன்னு என்ன சொல்லிடலாம் முட்டாள்னு. எதன் அடிப்படையில் சொல்கிறாங்க? அவங்க அறிவு அள்ளின்ற நினப்பில் சொல்லுங்கிறாங்க. எதன் அடிப்படையில் ஒருத்தர் முட்டாளுன்றாங்க? அவங்க அவங்க பெரிய அறிவாளி மாதிரி நினச்சிங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முட்டாள்னு ஒருத்தர் சொல்கிறவன் தான் முட்டாள். பொதுவாக முட்டாள் யாருமே முட்டாள் கிடையாது தெரியுமா? செம்ம அறிவாளி அவன். நம்மளால அவனை புரிஞ்சுக்க முடியல, அதனால நம்ம என்ன நினச்சிக்கிறான் வா, ஏன் பயங்கரமாக சிந்திச்சு சரி சரியாக செயல்பட்டுனுங்கிறான். ஆமாம், அவனை நம்ம புரிஞ்ச முடியாம என்ன சொல்லிடுறோம் நம்மள, போடா முட்டாள்னு. அந்த பொம்பளை காலங்காத்தால குளிச்சுட்டு கோலம் போட்டு அந்த வீடெல்லாம் கழுவி பெருக்கி வெள்ளிக்கிழமை ஆமாம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலையாக செஞ்சுங்கிறா. ஏம்மா இவ்வளோ கஷ்டப்படுற, இது மாதிரி பண்ணுகிறீ, நல்லதா? இன்னைக்கு அட்சய திருதியே சாயந்தரம் நகை வாங்க போறேன்னா அட்சய திருதியை நகை வாங்க போறாளாயா? ஏன் இதெல்லாம் பண்ணுகிறா? நம்ம என்ன நினைச்சான், ஐயோ இந்த புள்ள வெள்ளிக்கிழமை நினைச்சுன்னு தேவையில்லாம சடங்கு பண்ணுகுதுன்னு. அந்த பிள்ளைக்கும் தெரிஞ்சு சும்மாதான்னு. யாரை வாய்க்கிறதுக்கு வந்தான்னா ஆளு ட்ரெஸ்ஸை கைட்டு போறான். எதுக்கு போட்டுன்னு உட்காந்துக்கிற, லிப்டிக்கெல்லாம் பூசி நின்னுங்கிற எதுக்கு?
லிப்டிக்கெல்லாம் எதுக்கு பூசு? லிப்டிக்கெல்லாம் துவைச்சிட்டு போறலாம் பூசாமல் இருக்கணுமா? லிப்டிக்கெல்லாம் பூசின்னு இருக்கணுமா வரப்போகிற ஆளுன்ட்டு? ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அவங்கள? நம்ம முட்டாள்னு நினச்சிக்கிறோம். லிப்டிக்கெல்லாம் பூசின்னு பாரு, ரெடியாக இருக்க தேவையில்லையா, சும்மா ஒரு நைட்டி மட்டும் போட்டுன்னு ப்ளைனாக இருக்கணும்ல, வந்தோடனே அவசர அவசரமாக வருவானே, பாவாடை பார்த்தாலே வைக்கணும் வந்துடுவானே அப்படின்னு நம்ம நினச்சோம். முட்டாள்னு நம்ம அந்த பொம்பளைய சொல்லிட்டோம். இதெல்லாம் வச்சா தான் அந்த ஆள் ஆம்பளையாவே ஆவான், என்ன பண்ண முடியும்? இப்போ நம்ம முட்டாள் நினச்சோமே, எப்படி இருக்கிறாங்க அவங்க, எப்படி இருக்கிறாங்க? நீங்கள் முட்டாள்களை கூர்ந்து கூர்ந்து கவனிங்க. முட்டாள்னு சொல்கிறீங்கல்ல, அவங்கள என்ன பண்ணுங்க, கூர்ந்து கவனிங்க, பர்ஃபெக்டாக இருப்பாங்க. புரியுதா? அறிவாளின்னு சொல்கிறவங்களெல்லாம் பாரு. இப்போ டைவனிஸ் ஒரு அறிவாளி, பட்டினத்தார் ஒரு அறிவாளி, அறிவாளி ஆகிட்டார். செட்டியாராக இருந்தார், பணம் பணம் கடை வச்சிருந்தார், பணம் நிறைய இருந்தது, அப்படி இருந்தது இப்படி இருந்ததெல்லாம் போயிட்டு இப்போ எல்லாத்தையும் விட்டு கோமணம் கட்டினார். அந்த செட்டியார் சரியானவரா, கோமணம் கட்டின பட்டினத்தார் சரியாரா சரியானவரா? யாரை முட்டாளுங்களா? ரெண்டு ஒரே ஆள் ரெண்டு காட்சி காட்டுறான். முதல்ல எப்படி இருந்துக்கிறான், நல்லா வண்டியில் போய்க்கிறான், ஆள் வசதியாக இருந்துக்கிறான், பொண்ணு பொருள் இருந்துக்குது, ரோட்டில் போனாவே மாட மாலையில் நின்று ஃபிகர் வெட்டிக்கிறாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குது. ஒருத்தர் ஒரு அக்கா வந்து பேசிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பண்ணு பட்டினத்தார் ஒருத்தர் நினச்சிக்காதீங்க, நாலஞ்சு பேர் இருந்தாங்கன்றாங்க. ஒரே டென்ஷன் ஆகுது எனக்கு. எனக்கு ஏதாவது யூடியூப் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுங்கிறான்னா அவன் என்னென்னவோ முடிஞ்சதெல்லாம் பேசிக்கிறான். நம்மள மாதிரியே, நம்மள மாதிரி இல்லையா தெரியல எனக்கு. ஆமாம், ஆனாலுக்கும் வந்து பேசிக்கிறான், நம்ம டென்ஷன் ஆகிடுது. ஐயோ என்னடா இது, பட்டினத்தார் மூணு பேராமே நாலு பேர் இருந்திருப்பாங்களாமே. ஒரே பட்டினத்தார் நினச்சி நிற்காதீங்க. பட்டினத்தில் இருக்கிறதுனால எல்லாருமே பட்டினத்தார் தான், அது வேற விஷயம். அது ஒரு பட்டினத்தாரா? பட்டினத்தில் வாழ்றவனா யார் தான்? அப்படித்தான். சென்னை வாசினா யார் தான்? தமிழ்நாட்டில் வாழ்றவங்கன்னா யார் தான்? இந்தியர்கள்னா யார் தான்? இந்தியர்கள் எத்தனை பேர்? ஆ, அந்த மாதிரி சொன்னால் பரவாயில்ல. குறிப்பிட்ட நாலு பேர் தான் இந்தியர்கள்ன்றாங்க. இந்தியர்னா யார்? மகாத்மா காந்தி, ஆமாம், ஜவஹர்லால் நேரு, இவங்கெல்லாம் யாரு? நம்மளாம் இந்தியர்கள் யார்? யா மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரா? நம்மளாம் யாரு? நம்ம இப்போ இந்துக்கள்னா யாரு? மாட்டுக்கறி சாப்பிடவா இல்லையா? ஒரே கன்ஃபியூசிங் தான். கேள்வினா கவனமாக இருங்க. இதெல்லாம் பேசிட்டு பேசிட்டு கேள்வியில் விட்டுறக்கூடாது. நம்ம கேள்வினா நமக்கு என்ன கேட்டாங்க? ஆ, முட்டாள்கள்னு. இப்போ நம்ம முட்டாளா இல்லையா? இந்தியாவின் முதல் மகன் யாரு? அப்படியா? வயசானவங்களா இவங்களா? யார் நூறு வயசு மேலே இருக்கிறாங்கன்னு கணக்கு போட்டு எவனா சொன்னா நான் கூகுளில் போட்டேன், கூ இந்தியாவில் இவர் வந்து வயசானவர், இவர் தான் இந்தியாவில் ரொம்ப வயசான ஒருத்தர்னு சொன்னாங்களா? முதல் மனிதன்னா என்னன்னு சொல்லணும். குடிமகன் கேட்டாங்க உங்களை. முதல் குடிமகன் தான் மூர்மு. குடிமகனா குடிமகளா? அதுவே ஒரு பிரச்சனை இருக்கு. மகன்ல ஒருத்தர், மகள்ல ஒருத்தர், புள்ளியில ஒருத்தர், பேரன்ல ஒருத்தர் வச்சுக்கலாம்ல. இந்திய முதல் குடிமகன், இந்திய முதல் குடிமகள், இந்திய குடி முக பேரன்.
இப்ப நம்ம முட்டாளா அவங்க முட்டாளா? இப்ப நம்ம பேசுறது முட்டாள்தனமாகுதா இல்லையா? ஆனா நம்ம எவ்வளவு அறிவுபூர்வமா சிந்திக்கிறோம்ல. கல்வெட்டுல எழுதி வைனாங்க அண்ணா, இதுக்கு முன்னாடிண்ணே, இதுக்கு முன்னாடி கேள்வி கரெக்டா இல்லையா? இப்ப யார் முட்டாள் சொல்லு? எனக்கு புரியலன்னா நான் ஒண்ணு என்ன சொல்றேன், முட்டாள்ன்ற. உண்மை என்னடான்னா, ஒண்ணு எனக்கு புரியல, புரியலன்னா நான் அவனை என்ன சொல்லிடுறேன், முட்டாள்ன்னுறேன். அப்பனா நீங்க முட்டாள் கிடையாது, புரியுதா? முட்டாள்னு ஒருத்தன் யாருன்னா யாருன்னா ஒரு முட்டாளை சொல்லுங்களேன் பார்க்கலாம். சார்லி சாப்ளின் முட்டாளா? ஹிட்லர் முட்டாளா? ஆனால் முட்டாள்தனமா இருக்குது இல்லை, யூதர்களெல்லாம் சாக வச்சிட்டாரு. அவர் வாழ்ம்போது யாருன்னா அவர் முட்டாள்னு சொல்லியிருப்பாங்க. முன்னாடி போய் முதல் ஏறி உட்காந்து வந்திருந்தானே, ஏய் நீ ஒரு முட்டாள், இது மாதிரி இவங்களெல்லாம் யூதர்களெல்லாம் சாவடின்னு சொன்னானுங்க. வரலாறு ஏதுறானுங்களே, போய் சொன்னானுங்க அவர்கிட்ட போய். ஒருத்தன் சொல்றான் சைவம் சரி, சைவம் தான் சாப்பிடணும், ஞாயிற்றுக்கிழமைனா கறிக்கடை திறந்து வச்சுக்கிறாங்கல்ல, ஆ எல்லாரும் போய் நின்றுன்னு கறிக்கடைலாம் செய்திங்க, என்ன ஒன்றா வெட்டுறா, ஆடை வெட்டாத, கோழியை வெட்டாத, எவனா சொன்னானா? இவனை விசேஷமானவன் சொல்லுங்கிறான், அவனை என்ன சொல்றீங்க? இந்த மாதிரி ஒருத்தர் கூட போய் ஒருத்தருடைய கத்தியை கூட பிடிங்கி போடல. ஒருத்தன் ஒரு அணியும் கேட்டாதுன்னு நீ என்ன சொல்லுங்கிற? உன்னை விட முட்டாள் எவனா இருப்பானா சொல்லு. இப்ப யாரு முட்டாள் சொல்லு? முதல்ல நான் முட்டாள், என்னை திருத்தணும் அப்படின்னு நினைக்கணும். அடிப்படை எந்த அடிப்படையில் எல்லாரும் பேசிங்கிறாங்கன்னா அடுத்தவங்க முட்டாள்னு நினச்சிங்கிறாங்க. நான் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கினேன், நான் ஒரு முட்டாள். எதனால் அப்படின்னா, எதனா கற்றுக் கொடுத்தா அதை அப்படியே கற்று என்ன பண்ணுகிறேன், பர்ஃபெக்டாக செஞ்சுக்கிறேன். என்னோட முட்டாள் யாருன்னா இருப்பாங்களா? நான் யாரப்பா? நான் என்னவா பண்ணி பார்க்கல. வலது காலை முன்னாடி வச்சு போனாங்க போயின்னுக்கிறேன், இடது காலை வச்சு போய் பார்த்தேனா? நான் பார்க்கவே இல்லையே. அப்போ நான் யாரு? நான் முட்டாளாகிறேன், அடுத்தவங்களை பார்த்து முட்டாள் முட்டாள்னுக்கிறேன். இப்போ என்ன தெரியுமா, இடது கால் வச்சு போனாங்கன்னா முட்டாள் எவ்வளோ இப்படி போகிறான் பாருன்றான். இப்போ எங்கள் அப்பா அறிவாளி ஆயிட்டானா இல்லையா? என்ன என்ன இடது காலை வச்சுன்னு உள்ளே போகிறான் பாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டு உள்ளே போகிறான், எந்த காலில் போனான்? போகிறதுக்கு காலை எடுத்து வைக்கணும். எந்த காலை வைக்கிறோம்? இப்போ வலது காலை வைக்கிறோம் முட்டாளா, இடது காலை வைக்கிறோம் முட்டாளா? சொன்னபடி செய்கிறவன் முட்டாளா, உள்ளே போகிறவன் முட்டாளா? மாடு ஓட்டுன்னு வந்தானுங்க, அது இடது காலை வச்சுட்டு உள்ள வந்தது. அதுக்கு யார் சொல்றது? இப்போ நான் முட்டாளா மாடு முட்டாளா? இந்த தலையெழுத்து நான் எங்க போய் இச்சு? புரியுதா? என்ன மாதிரி கேள்வி தெரியுதா? எதன் அடிப்படையில் முட்டாளுன்றாங்க? எதன் அடிப்படையில் ஒருத்தர் முட்டாளுன்றாங்க? ஏண்டா ஜாதி இல்லைன்னு ஆயிட்டு பேருக்கு ஜாதி தலைவர் இருக்கிறாரு, முட்டாள் இல்லையா நீ? ஏ நான் தான் தெளிவாக சொல்றேன், ஜாதி இல்லைன்ட்டு பேருக்கு ஜாதி தலைவர் நம்மெல்லாம் அப்படின்றானே, என்னை பார்த்து முட்டாள் இல்லையா நீ? நானும் ஜாதி இல்லைன்னு சொல்லுங்கிறேன், நம்மால் அவருன்றானே, அப்போ அவன் முட்டாளா இல்லையா? நான் சிரிச்சுப்பேன், ஐயோ முட்டாள் தான், ஆனால் நம்ம என்ன பண்ண முடியாது, காட்டே கொடுக்கக்கூடாது. ஏன்? நான் நிறைய பேர் முட்டாள் தனத்தை தெரியும் எனக்கு. ஏன் ஆபத்து, பேராபத்து. முட்டாள முட்டாள் வச்சுங்க டென்ஷன் ஆயிடும், முட்டை வச்சிடும் அவனுக்கு.
ஆமா, மூலம் தொங்கிடும் டக்குன்னு வெளியாயிடுவான். எந்த புருஷனும் பொண்டாட்டி பார்த்து முட்டாள்னு மட்டும் சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. அப்படியே மனசுல வச்சுப்பான். அப்பப்ப சொல்லினே இருப்பான் உன்னை முட்டாளு முட்டா. ஒரு வாட்டி தான் நீ சொல்லிட்டு நிறுத்திடுவே. அவ காலில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இதையே சொல்லி நிற்பா. நீ காப்பி கூட குடி தெரியல முட்டாளே, பாதி வச்சுட்டு சோறை சாப்பிட்ற சுத்தி எரியுது பாரு முட்டாளே, தெரியாம சொல்லிட்டேன். இப்ப முட்டாள் நீ எந்த அடிப்படையில சொல்லுங்கிறாங்க? என்னங்க
அறிவாளி நினைச்சிட்டு
ஆஹ் அறிவாளி நினைச்சு நம்ம முட்டாள் நினைச்சிட்டோம்னா லோகத்துல யாரும் முட்டாளுங்க இல்லை, நம்மளே பெரிய முட்டாள் தான். அதனால அவன் அவனுக்கு என்ன தெரியுமா, அதுதான் உளறி நிற்பான். நம்ம தான் கொஞ்சம் உஷாரா என்ன பண்ண, நம்ம பார்க்கணும் தானே, பார்க்குறோம் தானே. முட்டாள் தானே. நான் முட்டாளாக இருக்கக்கூடாதுன்றதுல தான் கவனமாக இருக்கணும். நான் என்னவா இருக்கக்கூடாது, நான் மலர்ந்து வா, நான் மலரணும், என் அறிவு விரியணும், நான் மலர்ச்சியாக இருக்கணும். ஆயிரம் தாமரை மொட்டுக்களே, உள்ள தலையில் ஆயிரம் தாமரை மலருது, மலர்ந்துடணும். அது மாதிரி மறந்துட்டேன்னு வச்சு குண்டலினி மேலே எறும்பி வாழ்ந்துட்டேன்னு வச்சுக்க, அப்படியே தெளிவாக பார்ப்பேன். ஓகே, யாரும் முட்டாளெல்லாம் அவங்கவுங்க தெரிஞ்ச பரிவாக இருக்கிறாங்க. யாருன்னா நீ முட்டாள்னு சொல்லுவேன் கிடையாது, உங்களுக்கு நல்லா தெரியுது என்னன்னு. பின்னாடி ஜாக்கெட் அப்படியே தெரிஞ்சு முதுகு காட்டுற மாதிரி நீங்கள் ஒரு ஜாக்கெட்டை போட்டுருக்கீங்க, நீங்கள் ஒரு அறிவாளி. ஏன் முதுகு தேர்ற மாதிரி ஜாக்கெட் போட்டுக்கிறீங்களா இல்லையா? ஆ, அறிவாளின்னு சொல்லி பாரு, சந்தோஷப்படுவாங்க. நீங்களாம் அறிவாளியா, முதுகு தேர்ற மாதிரி போட்டுக்கிறீங்க, ஜாக்கெட்டு போகிறதுன்னு ஆயிடுச்சு, புல்லாக போட்டுக்க வேண்டியது தானே. ஒன்றும் வேணாம், ஒரு துணியை ஒதுக்கி மேலே போட்டு போத்தின்னு வந்துடலாமா இல்லையா? கீழே ஒரு துண்டு ஒன்று கட்டி மேலே ஒரு துண்டு போட்டுன்னு வந்தோம், அறிவாளி இல்லையா? அதை டெய்லர்களில் குத்து தேய்ச்சி கையை வச்சு எதுக்குடா அவ்வளோ கஷ்டப்பட்டுங்கிறேன். கலர் கலராக இருந்தால் என்ன பண்ணிக்கலாம், எடுத்து எடுத்து ஒதுக்கி என்ன பண்ணிக்கலாம், துவைக்கிறதுக்கு ஈஸி போகிறதெல்லாம். இப்போ சட்டை போட்டவங்களாம் யாரு? இப்போ எனக்கு புரிஞ்சிச்சு துண்டு போட்டாக்கா. இப்போ அந்த தாடி விட்டுன்னு ஒருத்தர் சுற்றிங்கிறானுங்கல்ல, அவனுங்களாம் என்ன நினைப்பாங்க நம்மளை பார்த்து? ஏன் என்ன நினைப்பாங்க, இவனுங்கெல்லாம் பாடுறா சட்டை பேண்ட்டு போட்டு திங்கிறானுங்க, இல்லை ஒரு துண்டு ஒன்று உள்ள ஒரு துண்டு மூணு துண்டு போட்டு வாழக்கூடாதான்னு முட்டாள் நினைப்பானா நினைப்பானா? அவசர அவசரமா அறிவாளியா இல்லமா இல்லையா? வாழ்க்கையே முட்டாள்தனத்துல தான் இருக்குது. வாழ்க்கையே நல்லா பாரு, செத்துருவேன். என்ன நான் பண்ணுகிற பேரு, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடு கட்டினேன், எதுக்கு ஓடுற, இழுக்க முடியாத வண்டி ஏன் இழுக்கிற, என்ன பிரச்சனை உன் ரிக்ஷா ஏன் அப்படி கஷ்டப்பட்டு மிதிக்கிற, இல்லை கம்முன்னு விட்டு உட்காந்துக்க வேண்டியது தானே. எத்தனை பேர் மகானுங்கெல்லாம் பிச்சை எடுத்து சாப்பிட்டு போய்க்கிறானுங்க. ஊர்ல எல்லாரும் அவனுக்கு தான் படிச்சுக்கிறான், உன்னையா படிச்சுங்கிறான். பைத்தியம் மாதிரி நீ ரிக்ஷா மிதிச்சுக்கிறீ, லூசு, நீ முட்டாள் இல்லை. முட்டா பயல்களை பெரிய ஆள் ஆக்கிட்டு நம்ம என்ன பண்ணுகிறான்? முட்டாள்களை எல்லாம் பெரிய ஆள் ஆக்கிட்டு என்ன ஆக்கிட்டு இருக்கிறோம்? நம்ம வாழ மறுக்கிறோம், சாப்பிட மறுக்கிறோம், குற்ற உணர்வுல ஆகிறோம். புரியுதா? நம்மளாம் யாரு?
என்ன தன்னை தானே மதிக்காத யார் யார் தான் முட்டாள் தான். நான் ஒரு முட்டாள்னு புரிஞ்சு என்ன முட்டாள் இருந்தது நான் எப்படி தடை இல்லாமல் வாழலாம்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இங்கே கொஞ்சம் கொஞ்சம் அவ்வளோ முழுசாயிட்டான்லாம் சொல்ல முடியாது. எனக்கா தன்னை தானே மதிக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே ஓடி போய் ஆடு மாடு சாப்பிட மாட்டேன், கோழி சாப்பிட மாட்டேன், குதிரை குதிரை சாப்பிட மாட்டேன், நான் என்ன பண்ண முடியும்? இதில் ஒரு கமாண்டு, மாடு சாப்பிட மாட்டேன்றே, பன்னி சாப்பிட மாட்டேன்னு சொல்றியே, நீ மாடு சாப்பிட சொல்றல்ல, பன்னி ஏன் சாப்பிட சொல்ல மாட்டேன்ற? பன்னி கைஸ் ஆ மாடு சாப்பிடு மாடு சாப்பிடுன்ற, பன்னி சாப்பிடு என்ன பண்ணு, மாடு சாப்பிடு பன்னி சாப்பிடுன்னு பொழுது பன்னி சாப்பிடு மாடு சாப்பிடு மாடு சாப்பிடு பன்னி சாப்பிடு, ரெண்டும் ஒன்றா ஒன்றா சொல்லணுங்கணும். இந்த பயங்கர அறிவாளிங்க முட்டாளாயிட்டு இருப்பாங்க. இந்த கமாண்ட் எழுதுறவங்களாம் பயங்கர அறிவாளி ஆகிட்டு இருப்பாங்க. அவனை இந்த வீடியோ பார்த்தோன்னா அவன் பயங்கர அறிவு வேலை செய்யும். ஓகே, இங்கே எங்கே தப்பு, நான் நிம்மதியாக போய் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுன்னு வந்துடுறேன். ஓகே, நம்ம எங்கெங்கெல்லாம் முட்டாளாக இருந்துக்கிறோன்ட்டு. நான் பக்கா முட்டாள் எனக்கு தெரிஞ்சிச்சேன்னா பிரச்சனையே கிடையாது. அதனால் தயவு செய்து அடுத்தவங்களை முட்டாளன்னு சொல்கிறது முன்னாடி என்ன பண்ணுங்க, நீங்கள் எங்கெங்கெல்லாம் முட்டாளாகிறீங்கன்னு பார்த்துட்டு யாருன்னா கமாண்ட் எழுதினோடனே நம்ம ஒரு முட்டாள் கரெக்டாக ஆயிட்டுக்கிறாரு, அவர் தெரிஞ்சிருக்குது, என்ன பண்ணணும் நம்ம? அப்போ உங்கள் உங்கள் இதயம் எப்படி இருக்கும்? எதுக்காகவும் கலக்கம் வராது, சாந்தமாக இருப்பீங்க. சரியா? முட்டாள் எதன் அடிப்படையில் சொல்கிறாங்க? புரிஞ்சுக்க முடியாமல். யார? குழந்தை முட்டாளா? அடி எடுத்து வைக்கிது, பெட்லேருந்து வெளியே வந்துச்சு, உருண்டு பெட்டை விட்டு வெளியே வந்துச்சு. அந்த குழந்தை முட்டாள் குழந்தை இல்லை இது. பெட்டில் போட்டால் என்ன பண்ணணும்? பெட்டில் தானே இருக்குண்ணா, பெட்டை விட்டு வெளியே வந்துச்சு, அது என்ன அறிவாளியா இது? இப்போ குழந்தை பாரு எவ்வளோ முட்டாளாகுது. ஐயோ, வீட்டுங்களுக்கு போவாங்க சில வீட்டுங்களுக்கெல்லாம், அந்த குழந்தை அப்படியே ஐகிரி நந்தினி நந்தி வினோதினி விஸ்வருதே ஜெய ஜெய சங்கரி கௌரி பிரபா. குழந்தை பாடுறா எப்படி இருக்குது, நீ எங்கிறிய? அந்த அக்காவே கூட சொல்லுவாங்க, பதினெட்டு படி தெரியாம ஏதாவது சாமியார் ஆயிட்டுக்கிறான் பாருங்க. இதுல வர மனப்பாடம் பண்ண கூகுள் எப்படி சமாளிக்கிறான் பத்தியான்னு பக்கத்துல வந்து சொல்லுமா, பெரிய முட்டாள் அறிவாளி மாதிரி பேசிக்கிறான் பத்தியா, ஒரு பதினெட்டு படி பேர் கூட தெரியாது, நல்லா ஏமாத்திக்கிறான் இல்ல. ஐயோ கடவுளே, எதன் அடிப்படையில் சொல்றாங்க? யார? குழந்தைய புரிஞ்சுக்க முடியல உன்னால. அது முயற்சி செய்யுது. அது என்ன பண்ணுது? முயற்சி செய்யுது. நம்ம சமயத்துல பெட்ஷீட்லாம் ஒதுக்கி ஓரம் வச்சிருப்போம். என்னத்துக்கு? உச்சா விட்டோம், ஈரமாயிடுச்சு, என்ன பண்ணிருப்பா? அப்படியே சுத்தி ஓரமா சில்லுன்னு படும் இல்ல. இப்ப அந்த குழந்தை முட்டாள் குழந்தையா என்ன புரிஞ்சு வச்சுக்குது? ஷார்ப்பான குழந்தைகளெல்லாம் என்ன சொல்லுங்கிறீங்க? நீ கட்டிலேயே பெட் வெட்டிங் போயிடுறாங்க, நமக்குன்னா தெரியும் அது வெட்டிங் ஆயிடுச்சு, என்ன பண்ண முடியும்?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.